எல்லாருக்கும் முன்னாடி கெத்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை சுத்திட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா மொபைல் கையை விட்டு கீழே விழுந்து டிஸ்பிளே மட்டும் போனது இல்லாம மொபைலே ஒர்க் ஆகாம போச்சு. அதனால நம்ம thiruthuraipoondi பஸ் ஸ்டாண்டு கிட்ட உள்ள ஸ்கை மொபைல் அண்ணன் கடைக்கு வந்தாச்சு. அண்ணன்ட்ட போயிட்டு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. தம்பி இந்த போன் ரொம்பவே கண்டமாயிடுச்சு, இதுக்கு பதிலாக நான் ஒரு ஒரு நல்ல ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போனை நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு பதிலாக நீ மேற்கொண்டு போட்டு புது போனையும் எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட கீழே விழுந்து உடஞ்சி சர்வீஸே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற மொபைலை இங்க கொடுத்து நீங்க மாத்திக்கலாம். எதுவும் ஆஃபர் இருக்கான்னு கேட்டேன். Headset பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, பேக் கவர் நூறு ரூபாய்க்கு இருக்கு. வெறும் போட் Headset பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபா தான். அப்புறம் ஏர்பட்ஸ் முன்னூத்தி ஐம்பது, அப்புறம் ப்ளூடூத் நெக் பேண்ட் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு தராங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அழகான ஸ்பீக்கர் இருநூறு ரூபா தான். அப்புறம் லாவா மொபைல் தொள்ளாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தராங்க. அது மட்டும் இல்லாம பைக் மொபைல் ஹோல்டர் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு தராங்க. அப்புறம் ஐம்பது ரூபா டெம்பர் மொபைல் ஸ்டாண்டு முப்பது ரூபா. அதுல நீங்க மொபைல் வச்சு D J vlog தமிழ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த ஆஃபர் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் சண்டை போட்டேன். உங்க வீடியோ ஸ்டேட்டஸ் வச்சா அவங்களுக்கும் ஆஃபர் உண்டு அப்படின்னாரு. என்ன கடை திறந்து பதிமூணு வருஷம் ஆகுது நாளையோட. அதனால நீங்களும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்க.